சர்வீஸ் தொடர்பான பல்வேறு சிக்கல்களை தொடர்ந்து எதிர்கொண்டு வரும் ஓலா நிறுவனம் தற்பொழுது புதுமையான முயற்சியாக 4000க்கும் மேற்பட்ட டீலர்களை துவங்க உள்ள நிலையில் 24 காரட் கோல்டு பிளேட்டிங் செய்யப்பட்ட Ola S1 Pro Sona electric scooter அறிமுகம் செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த ஸ்கூட்டரை வாங்குவது எப்படி, மேலும் என்ன சிறப்பு சலுகை என்பதையெல்லாம் தற்பொழுது பார்க்கலாம். வருகின்ற டிசம்பர் 25ஆம் தேதி ஓலா நிறுவனம் 4000த்திற்கும் மேற்பட்ட டீலர்களை துவங்க உள்ளது. இதை கொண்டாடும் வகையில் ஓலா நிறுவனம் இந்த சிறப்பு S1 Pro Sona எடிசனை அறிமுகம் செய்துள்ளது. இதில் கொடுக்கப்பட்டுள்ள பிளேட்டிங் அனைத்தும் கோல்டு சுத்தமான 24 கேரட்டில் தயாரிக்கப்பட்டுள்ளதாக இந்நிறுவனம் உறுதிப்படுத்துகின்றது. இந்த ஸ்கூட்டரை வாங்குவது எப்படி என்பதை எல்லாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம், வாருங்கள். ஓலா இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் சுத்தமான தங்கத்தை 24 கேரட்டாக பயன்படுத்தியுள்ளது. இது எங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால் இரண்டு பக்க ரிம்களிலும் பயன்படுத்தப்பட்டு அதே நேரத்தில் ஹேண்டில் பாரில் உள்ள லிவர், கிராப் ஹேண்டில், பின்புறத்தில் கொடுக்கப்பட்டுள்ள கிராப் ஹேண்டில், மேலும் ஃபுட் பெக் காலடி வைக்கின்ற இடம், அதே நேரத்தில் சைடு ஸ்டாண்ட் உள்ளிட்ட இடங்களில் மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது தவிர இந்த ஸ்கூட்டரானது வெள்ளை மற்றும் கோல்டு நிற கலவையில் அமைந்திருப்பதன் காரணமாக இந்த ஸ்கூட்டரின் தோற்றம் ஒரு கவர்ச்சிகரமான மற்றும் அழகாக காட்சியளிக்கின்றது. மற்றபடி அடிப்படையான மெக்கானிக்கல் மற்றும் நுட்பம் சார்ந்த விவரங்களில் எந்த ஒரு மாற்றங்களும் இருக்காது. மேலும் இந்த ஸ்கூட்டரின் விலை தொடர்பாக எந்த விவரமும் தற்பொழுது அறிவிக்கப்படவில்லை. இந்த ஸ்கூட்டரை வாங்க வேண்டும் என்றால் டிசம்பர் 25ஆம் தேதி ஓலா நிறுவனம் 4000த்திற்கும் மேற்பட்ட டீலர்களை நாடு முழுவதும் திறக்க உள்ளது. திறப்பு விழாவில் பங்கேற்று ரீல்ஸ் அல்லது செல்ஃபி புகைப்படம் போன்றவற்றை ஓலா ஷோரூம் முன்போ அதே நேரத்தில் S1 Pro model முன்போ எடுத்து சமூக வலைதளங்களில் ola sona contest என்ற ஹேஷ்டேகின் அடிப்படையில் வெளியிட்டால் அதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் வாடிக்கையாளர்களுக்கு இந்த ஸ்கூட்டரை வெல்லும் வாய்ப்பு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றபடி இது எத்தனை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் போன்ற விவரங்கள் தற்பொழுது எதுவும் வெளியிடப்படவில்லை. முழுமையான விவரங்கள் அடுத்தடுத்த நாட்களில் வெளியாகும் என தெரிகின்றது. இந்த S1 Pro மாடலின் பேட்டரி ரேஞ்ச் தொடர்பான விவரங்களை தற்பொழுது சுருக்கமாக அறிந்து கொள்ளலாம். 1,29,000 விலையில் விற்பனை செய்யப்படுகின்ற இந்த மாடலானது அதிகபட்ச பவர் 11 கிலோவாட் வெளிப்படுத்தும் நிலையில் மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் திறனை கொண்டு ஈகோ, நார்மல், ஸ்போர்ட்ஸ் மற்றும் ஹைப்பர் என நான்கு விதமான ரைடிங் மோடுகளை கொண்டுள்ளது. அதே நேரத்தில் அதிகபட்சமாக 6.5 மணி நேரத்தில் சார்ஜிங் ஏறும். அதிகபட்ச பவர் 11 கிலோவாட் வரை வெளிப்படுத்தும். இந்த மாடலுக்கான வாரண்டி 8 வருடம் அல்லது 1,25,000 கிலோமீட்டர் வரை வழங்கப்படுகின்றது. முழுமையான சிங்கிள் சார்ஜில் அதிகபட்சமாக 195 கிலோமீட்டர் வரையிலான ரேஞ்ச் வழங்கும் என IDC சான்றிதழ் பெற்றுள்ள நிலையில் நிகழ்நேரத்தில் இந்த மாடலின் ரேஞ்ச் அநேகமாக 140 முதல் 150 கிலோமீட்டர் வரை கிடைக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து இதுபோன்ற ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.